தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மூன்று சதவீத வாக்குகளை பெற்றார். பீகார் மாநில தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நேற்று நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இதற்கு காரணம் இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சாதகமாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைந்தது. அதன் தலைவர் தேஜஸ்வி யாதவே இழுபறியில் தான் வெற்றி பெற்றார். இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைந்தது. ஆனால் இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்களான ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டுள்ளதால் இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் பீகார் தேர்தலில் புதிதாக களமிறங்கிய ஜன் ஸ்வராஜ் என்ற கட்சி, பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர், இவர் மிகப்பெரிய ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர். மு க ஸ்டாலின், நிதிஷ்குமார், ஜெகன்மோகன் ரெட்டி, மம்தா பானர்ஜி உள்ளிட்டோருக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்தவர். தமிழ்நாட்டில் தற்பொழுது விஜய்க்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுப்பதற்காக பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார். இவர் காங்கிரஸ் கட்சியில் சேர முயற்சி செய்தார். காங்கிரஸ் கட்சி இவரை கண்டுகொள்ளவில்லை. தற்பொழுது ஜன் ஸ்வராஜ் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து பீகாரில் தேர்தலை சந்தித்தார். அவருடைய கட்சி போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த சூழ்நிலையில் வெறும் மூன்று சதவீத வாக்குகளைத்தான் பிரசாந்த் கிஷோர் கட்சி பெற்றது. இது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. பலருக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்தவர் தனக்கே தேர்தல் வியூகம் அமைக்கவில்லை, அமைக்க தெரியவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. அல்லது அவரது தேர்தல் வியூகம் அவரது சொந்த மாநிலத்திலேயே தோல்வியை தழுவியுள்ளது. அவரது சொந்த மாநிலத்திலேயே அவரால் கணிக்க முடியவில்லை என்பதை தான் காட்டுகிறது. தேர்தல் வியூகம் வகுத்து தேர்தலை சந்தித்தார். ஆனால் அவர் வகுத்த தேர்தல் வியூகம் அவருடைய சொந்த மாநிலத்திலேயே கை கொடுக்கவில்லை. மூன்று சதவீத வாக்குகளை பெற்று படுதோல்வி அடைந்தார். ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறவில்லை. இனிமேல் அவரை இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தேர்தல் வியூகம், தேர்தல் ஆலோசனை வழங்க பணிக்கு அமர்த்தப்பட மாட்டார்கள்.